எல்லாருக்கும் வணக்கண்ணா. இன்றைக்கி நம்ம கடைக்கு காரப்பொடி மீன்கள் வந்துள்ளது. சரியான ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்ணா. இந்த மீனை பற்றின நம்ம ஊரில் அவ்வளோவா தெரியாதுண்ணா. இந்த காரப்பொடி சுதும்போலாம் நம்ம ஊரில் அவ்வளோவா தெரியாதுங்க. சுதும்பு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் கழிச்சு வந்துடும். சுதும்பு ஆர்டர் போட்டிருக்கு, கஸ்டமர் கேட்டிருக்காங்க. சைஸே இவ்வளோ தானே இருக்கும். இதை விட ஒரு ரெண்டு சுற்று ஒரு ஒரு விரல் ஒரு கை அகலத்துக்கு இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீனுங்கள்லாம். காரப்பொடி மீன்கள். இதோட மூக்கு பாருங்கள், செம ஃப்ரெஷ்ண்ணா. நல்லா கோல்டு பாடிக்கு நல்லா செட் ஆகிடும். இந்த மீனில் வந்து ரசம் வச்சு சாப்பிடுவாங்க. காரப்பொடி மிளகு ரசம் வச்சு சாப்பிடுவாங்க. செம டேஸ்ட்டு. இது எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த காரப்பொடி கடலோர மாவட்டங்களில் அதிகமாக விரும்பி சாப்பிட்ற மீன்களில் இதுவும் ஒன்று தான், காரப்பொடி மீன்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீன்கள்லாம். இந்த விலையும் பார்த்தீங்கன்னா முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது ரூபா போகும். இந்த மீன் வந்து நம்ம ஊரில் அவ்வளோவா தெரியாதுங்க. இந்த மீன் என்ன இது இன்றைக்கி ஸ்டாலில் வச்சா கூட இது இது எப்படி இருக்கும் டேஸ்ட்டு என்னன்னு கூட தெரியாது. இதை முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா சொன்னால் நம்ம ஊர்லலாம் வாங்க மாட்டாங்க, நூறுரூவா கேட்பாங்க. நம்ம ஊரில் தெரிஞ்ச மீன் ஒரே ஒரு மீன் அந்த ஏரி வாவல் மீன் மட்டும்தான். ஏரி வாவல் தான் எல்லாருக்குமே தெரியுமே. மற்றபடி எல்லாம் வஞ்சரம் கூட தெரிலங்க. இன்னும் வஞ்சரம் தெரியல, மத்தி தெரியல, ஷீலா தெரியல. ஷீலா வந்து எப்பவுமே உடையும், ஸ்டிப்பெல்லாம் நிற்காது. ஷீலா வந்து முள்ளு இல்லாத மீன் இல்லையா, உடையும். அதுதான் அந்த மாதிரி மீன்கள்லாம் தெரியாது. எது கல் மாதிரி நிற்கிதோ அந்த மீனுங்க தான் தெரியுமே. நம்ம ஊரில் அதிகமாக விரும்பி சாப்பிட்றது வாங்குறவங்களே அந்த ஏரி வாவல் தான். எது சாப்பிடக்கூடாதோ அதுதான் சாப்பிட்றாங்களே. பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் காரப்பொடி. இது நல்லா கோல்டு பாடிக்கு நல்லா செட் ஆகிடுனா நல்லா ஹீட். இது மருத்துவ குணம் எக்கச்சக்கமான மருத்துவ குணம் இருக்குது. இந்த மீன்களை பற்றி ஒரு நாளைக்கு தனியாக டெஃபினேஷனே கொடுக்குறேன் பாருங்கள். இதுக்கப்புறம் வீடியோ பெரிய வீடியோவில் வந்து மீன்களை பற்றி தனியாக டெஃபினேஷன் கொடுக்குறேன். நல்லா பெருசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காரப்பொடி மீன்கள். முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரல தானே போகுது. இது தற்சமயம் போகுது. இதுக்கப்புறம் விலை என்ன விலைன்னு போதும்னு தெரியாது. ஏறலாம் இறங்கலாம். எல்லாம் ஒவ்வொரு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விலை வருது. எந்த விலை எப்படி வருதுன்னு தெரியல, கண்டுபிடிக்க முடியல எங்களால். எங்களை மாதிரி வியாபாரி ஆதரிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காரப்பொடி மீன்கள். Okay, thank you.